சுவிஸில் இருக்கின்ற யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 52 வயதுடைய நபருக்கு இளம் பெண்ணின் TikTok வீடியோக்களை அனுப்பி சுமார் 47 லட்சம் ரூபாய் வரை மோசடியாக பெற்ற 3 பெண்கள் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பெரும் திட்டமிடலுடன் இந்த மோசடி சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. விசாரித்த போலீசாருக்கே அடுத்தடுத்து பல அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது இந்த சம்பவம். இது தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். சுவிஸில் வசித்து வருகின்ற யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 52 வயதுடைய நபரின் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு இளம் பெண்ணின் TikTok காணொலிகள் அனுப்பப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து வாட்ஸ்அப் ஊடாக பெண்ணும் அந்த 52 வயதுடைய சுவிஸில் வசிக்கின்ற நபரும் தொடர்ந்து பேசியிருக்கின்றார்கள். இவ்வாறு பேசிக் கொண்டிருக்கின்ற நிலையில் இருவருக்கும் இடையிலே நெருக்கம் ஏற்பட்டது போல ஒரு தோற்றப்பாடு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பெண் திட்டமிட்டு இவ்வாறு நெருக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார். அதன் பின்னர் அந்த பெண் பல்வேறு தேவைகளுக்காக பணத்தை கேட்டு அந்த நபரிடமிருந்து சுமார் 47 லட்சம் ரூபாய் வரை பெற்றிருப்பதாக கூறப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாக அந்த பெண் மெல்ல மெல்ல அவருடனான தொடர்பாடலை குறைத்துக் கொண்டு விட்டார். இதனால் அந்த நபர் சந்தேகம் அடைந்திருக்கின்றார். அதன் பின்னர் குறித்த சுவிஸில் இருந்த 52 வயதுடைய நபர் யாழ்ப்பாணம் வந்திருக்கின்றார். தனக்கு அனுப்பப்பட்ட இளம்பெண்ணின் வீடியோவில் இருக்கின்ற TikTok ஐடியை போலீசாரிடம் கொடுத்து இந்த பெண் என்னிடம் 47 லட்சம் ரூபாய் வரை மோசடியாக பெற்றிருக்கின்றார் என்று ஒரு முறைப்பாட்டை யாழ் போலீஸ் நிலையத்திலே கொடுத்திருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக போலீசார் அந்த TikTok ஐடியில் இருக்கின்ற பெண்ணை அழைத்து விசாரணைக்கு உட்படுத்தி இருக்கின்றார்கள். அப்போது இந்த சம்பவத்திற்கும் அந்த TikTok ஐடியில் இருக்கின்ற அந்த பெண்ணுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று தெரிய வந்திருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இவர் அனுப்பிய அந்த வங்கி கணக்கு தொடர்பாக விசாரணைகளை தொடர்ந்த போது அரியாலையைச் சேர்ந்த 47 வயதுடைய பெண் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த பெண்ணின் வங்கி கணக்கிற்குத்தான் அவர் பணம் போட்டிருக்கின்றார். அந்த TikTok ஐடியில் இருக்கின்ற பெண்ணின் பெயரும் முதல் எழுத்தும் இந்த 47 வயதுடைய அரியாலையைச் சேர்ந்த பெண்ணின் பெயரும் முதல் எழுத்தும் ஒரே மாதிரியாக இருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் தான் TikTok ஐடியில் இருக்கின்ற அந்த பெண்ணுக்கு காசு அனுப்புவதாக நினைத்துக் கொண்டே அதே பெயரில் இருக்கின்ற அரியாலை சேர்ந்த 47 வயதுடைய பெண்ணுக்கு அந்த 52 வயதுடைய சுவிஸ் நபர் பணம் அனுப்பி கொண்டு இருந்திருக்கின்றார். போலீசாரிடம் முறைப்பாடு கொடுத்தால் பிறகு விசாரணையில் தான் இது தெரிய வந்திருக்கின்றது. அதன் பின்னர் விசாரணை மேற்கொண்டதில் அந்த 47 வயதுடைய பெண் இவருடன் தொலைபேசியில் பேசவில்லை, வேறொரு பெண் தான் பேசியிருக்கின்றார் என்பதை அறிந்திருக்கின்றார்கள். அந்த பெண்ணையும் போலீசார் அழைத்து விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அப்போது அந்த பெண் தான் அந்த நபருடன் பேசியிருக்கின்றார். திட்டமிட்டு தனது தோழியான அந்த 47 வயதுடைய பெண்ணின் பெயரிலே ஒரு இளம்பெண் TikTok ID வைத்திருப்பதால் அதை அனுப்பி அந்த ஐடியில் இருக்கின்ற பெண் போல் பேசித்தான் இந்த மோசடியை செய்திருக்கின்றார். அது தவிர அந்த பெண்ணின் அன்றியின் வங்கி கணக்கிற்கும் இவ்வாறு அவரிடமிருந்து பணம் போடுமாறு கூறி போடப்பட்டிருக்கின்றது.
அந்த நபருடன் பேசிய பெண்ணின் அண்டியும் விசாரணைக்கு அழைக்கப்பட்டார். அதன் தொடர்ச்சியாக 3 பேரையுமே போலீசார் கைது செய்திருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் 3 பேரையும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய போது அந்த பணத்தை மீள கொடுப்பதற்கு 3 பேரும் ஒப்புக்கொண்ட நிலையிலே அவர்கள் நீதிமன்றத்தினால் பிணையில் விடுவிக்கப்பட்டிருப்பதாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த சம்பவம் தற்பொழுது பெரும் பரபரப்பாக பேசப்படுகின்ற ஒரு சம்பவமாக மாறியிருக்கின்றது. அனைவருக்கும் தெரியும், இந்த TikTok ஊடாக இடம்பெறுகின்ற மோசடிகள் என்பது மிக மிக அதிக அளவாக இருக்கின்றது. TikTok ஊடாக இங்கிருக்கின்ற பெண்கள், இங்கிருக்கின்ற ஆண்கள், வெளிநாட்டில் இருக்கின்ற பெண்கள் ஆண்களை இலக்கு வைத்து பணத்திற்காக காதலிப்பது போன்று நடித்து இல்லை திருமணம் செய்வதாக பொய் கூறி பணத்தை பெற்று பின்னர் ஏமாற்றுவது, இது போன்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அதை தவிர வெளிநாட்டில் இருக்கின்ற முதியவர்களும் இங்கிருக்கின்ற இளம் பெண்களை காதலிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள், அவர்களை அடைய வேண்டும் என்று நினைக்கின்றார்கள், அவர்களுக்கு பணம் கொடுக்கின்றார்கள். இவர்களுக்கு வெளிநாட்டில் இருக்கின்ற முதியவர்களுக்கு திருமணம் நடந்து அங்க புள்ளை இருந்தாலும் இங்கிருக்கின்ற பெண்ணுடன் பேசி அந்த பெண்ணுடன் நெருக்கமாக இருப்பதற்கு விரும்புகின்றார்கள். ஆகையால் இவர்களது இந்த சலன புத்தி தான் இவ்வளவு ஏமாற்றத்திற்கும் காரணமாக இருக்கின்றது. எனவே TikTok ஊடாக மோசடிகள் இடம்பெறுகின்றது. TikTokகில் இயங்குபவர்கள் இது தொடர்பாக அவதானமாக இருங்கள். நீங்கள் அவர்களை இலகுவாக ஏமாற்றி விடலாம் என்று நினைத்து நீங்கள் காணொலியை பதிவு செய்து அதனூடாக வருகின்ற முதியோர்களை இலக்கு வைத்து இவ்வாறு பண மோசடியில் ஈடுபடுகின்றீர்கள். அதே போல உங்கள் காணொலிகளை வைத்து இந்த சம்பவம் போல வேறு பலரும் மோசடியில் ஈடுபட்டு பணத்தை பெறுகின்றார்கள். ஆகையால் இது தொடர்பாக எச்சரிக்கையாக இருங்கள். அவர்கள் முறைப்பாடு கொடுத்தால் நீங்கள் உள்ளே போக வேண்டி வரும். இல்லை என்று சொன்னால் அவர்களிடம் வாங்குகின்ற பணம் பொருள் அனைத்தையுமே மீள கொடுக்க வேண்டி வரும். அவர்கள் இலங்கை வந்துதான் முறைப்பாடு கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. வெளிநாட்டில் இருந்து கொண்டே இணையதளத்தின் ஊடாக முறைப்பாட்டை கொடுத்தால் உங்கள் மீது இங்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகையால் வெளிநாட்டில் இருக்கின்ற ஆண்கள் இங்கிருக்கின்ற பெண்களால் ஏமாற்றப்பட்டாலோ அல்லது வெளிநாட்டில் இருக்கின்ற பெண்கள் இங்கிருக்கின்ற ஆண்களால் ஏமாற்றப்பட்டாலோ இவ்வாறு இணையதள முகவரின் ஊடாக பொலிஸ் முறைப்பாட்டை கொடுத்து அவர்கள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கலாம் என்பதையும் இந்த நேரத்திலே கூறிக்கொள்கின்றோம். அதை தவிர இந்த TikTok ஊடாக காணொலிகளை பதிவு செய்து அழகை காட்டி பணத்தை பெறலாம் என்கின்ற எண்ணத்தை ஆண்களும் பெண்களும் கைவிட்டு நேர்மையான முறையில் பணத்தை உழைப்பதற்கு முயற்சிகளை மேற்கொண்டால் அது உங்களுக்கு நிரந்தரமான பணமாகவும் இருக்கும், மானமும் மிஞ்சும், உங்கள் வாழ்க்கையும் மிஞ்சும். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் சதியகாந்தன்.